Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு காலைல பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வந்து ஓட்ஸை வச்சு தாங்க ஒரு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துருக்கேன். ரெண்டு முட்டை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் ஒன்று, மீடியம் சைஸ் கேப்சிகம் தாங்க, இவ்வளோ பெருசு இருந்தது, அது அதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. இது வந்து பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் இதுதான். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா வந்து மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓட்ஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு. நான் இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கான தோசைக்கு தான் ஓட்ஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்சியில் நல்லா பொடியாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா பொடியாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழமழன்னு இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் ஒரு நல்லா ஒரு பல்ஸ் கொடுத்தாலே போதுங்க. இது நல்லாவே சீக்கிரம் நல்லா பொடியாயிடும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பபுள்ஸ் இல்லாமல் கட்டி முட்டி இல்லாமல் நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு நல்லா துருவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண தக்காளி, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். இப்போ நல்லா பொடியை பொடி பண்ணி வச்சுருந்தேன் பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம். பெப்பர் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் ஒரு முட்டையே போதுன்றதுனால நான் ஒரு முட்டை மட்டும்தாங்க உடச்சி ஊற்றிக்கினேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு முட்டை மட்டும் முட்டை கூட ஒரு நல்லா வந்து அடித்து இந்த மாதிரி பெப்பர் சேர்த்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் முட்டையை அதில் சேர்த்துக்கிறேன்.
தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக, ஒட்டு மொத்தமாக சேர்த்தா ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. யாராவது Diet- ல இருக்கிறோம் அப்படின்னா, இல்லை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இது ட ரொம்ப லேசியாக சாப்பிட்ணும் அப்படின்றவங்க சூப்பராக இதை வந்து காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது. இது நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லில் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக கூட தீர்த்துறதுக்கு வருங்க. நல்லாவே கொஞ்சம் சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓட்ஸ் வந்து கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். அதனால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தீயவும் தீயாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை. நல்லா ஒரு ஹெல்த்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலைல சூப்பராக. இது வந்து மாவு இல்லைன்னா, நம்ம வீட்டில் மாவு ரவை எதுவுமே இல்லைன்னா ஓட்ஸ் இருந்ததுன்னா அழகாக வந்து சூப்பராக ஒரு ஓட்ஸ் தோசை வந்து பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது. நம்ம வந்து Diet- ல இருக்கிறவங்க அந்த மாதிரி லைட்டாக சாப்பிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக வந்து ஒரு ஓட்ஸ் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.